இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 11/1/2026 மார்கழி 27 ஜனவரி ஞாயிற்றுக்கிழமை. இன்று அஷ்டமி, சித்திரை நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30லிருந்து 8:30 வரை, மாலை 3:30லிருந்து 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30லிருந்து 11:30 வரை, மாலை 1:30லிருந்து 2:30 வரை. ராவு காலம் மாலை 4:30லிருந்து 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. சூலம் மேற்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் விருப்பம், ரிஷபம் நலம், மிதுனம் ஓய்வு, கடகம் சிரமம், சிம்மம் லாபம், கன்னி நட்பு, துலாம் பக்தி, விருச்சிகம் நன்மை, தனுசு வெற்றி, மகரம் புளிப்பு, கும்பம் சோர்வு, மீனம் போட்டி. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.